முத்தழகை பார்க்கறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க. வரும்போது முத்தழகு அப்படியே எழுந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க சித்தியை பார்த்தோன்னே ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே பார்க்குறாங்க. எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே பேச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பேச்சு பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு முத்தழகு, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஆனால் நீங்கள் எங்கள் ஊர் தலைவர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர் தலைவருக்கு நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பேச்சு சொர்ணம் எல்லாருமே பார்க்குறாங்க. அஞ்சலி எல்லாருமே எதுவுமே பேசவே இல்லை. அப்போ அவங்க சித்தி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படியே. சரி, நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பேசல. எல்லாருமே வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு, இல்லை முத்தழகு இப்படி பண்ணுவான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஆமாம், எதுக்காக அவள் அப்படி பேசுகிறா, நாமெல்லாம் வேண்டான்ற மாதிரி தான் அவள் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணம் சொல்கிறாங்க. பேச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வெளியே நிற்கிறாங்க. அப்போ பூமி வராரு. வந்தவுடனே டேப்லெட் எல்லாமே வாங்கிட்டு வராரு. என்னாச்சு முத்தழகை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பார்த்தோம்ப்பா பார்த்தோம், ஆனால் முத்தழகு எங்கள் மேலாம் சுத்தமாக பாசமே இல்லை, எங்களை வேணான்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் வந்து எங்கள் ஊர் தலைவர் தானே, பேச்சு அம்மா தானே அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இல்லையே முத்தழகு அப்படி பேசுகிறவங்க கிடையாதே அப்படின்னு பூமி சொல்கிறாரு. இல்லைப்பா அப்படி தான் பேசுனாங்க. சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து 3 பேருமே போகிறாங்க. முத்தழகு உள்ளே இருக்காங்க. அவங்க தம்பியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே, ஆமாம் நீ எதுக்காக இப்படி தலைவாரி இருக்க, உன்னை வாத்தியார்லாம் திட்டப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே எல்லாருமே அமைதியாக பார்த்துட்ருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக பூமி வராரு. வந்தவுடனே அப்படியே ரொம்ப சந்தோஷமாக முத்தழகை பார்த்துட்டு அப்படி கிட்ட வராரு. ஆமாம் நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. எதுவுமே பேச முடியல. பூமி அப்படியே பேச வராரு. மாமா ஒரு நிமிஷம், நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம், வாங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து என்னன்னு தெரியல, எல்லாமே மாற்றி மாற்றி தான் சொல்லிட்டு இருக்க அக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பூமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி டாக்டர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இல்லை முத்தழகுக்கு வந்து எல்லாரையுமே எடுத்தறிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க சித்தி குடும்பத்தை மட்டும்தான் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்கிறாரு பூமி. அப்போ வந்து செக் பண்ணுறாரு டாக்டர். செக் பண்ணிவிட்டு சொல்கிறாரு, அவங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்கு, நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் தயவு செய்து கேளுங்க, ஆனால் நீங்கள் வந்து பதட்டப்படக்கூடாது, புரிஞ்சிக்கங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை அவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி வந்திருக்கு, மெமரி லாஸ் ஆகிருக்கு, அதுவும் இப்போ வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு என்ன நடந்தது எதுவுமே அவங்க மைண்டில் இருக்காது, அதுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த வாழ்க்கை மட்டும்தான் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் டாக்டர். அதை கேட்டோன்னே பூமி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, 3 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கை ஞாபகம் இருக்காதா? ஆமாப்பா ஞாபகம் இருக்காது, அதுதான் ஷார்ட் டேர்ம், கொஞ்ச நாள் மட்டும்தான் உங்களுக்கு மறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கல்யாணம் பண்ணது ஏன் உங்களுக்கு குழந்தை பிறந்தது கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். அதை கேட்டோன்னே பூமி எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ஐயோ கடவுளே இப்படி ஆயிடுச்சே சொல்லிட்டு பூமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
சொர்ணம், பேச்சு, அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து வராங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து சொல்கிறாரு. பார்த்தீங்களா, போனீங்கல்ல முத்தழகை பார்க்க எப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டாரு. அஞ்சலியும் இறங்கி போயிட்டாங்க. சொர்ணம் அப்படியே இருக்காங்க கூடியே. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேச்சு, இப்படி பேசுவான்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அக்கா நீ யார்கிட்டயும் சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வேர்க்குது, கொஞ்சம் டேப்லெட் இருந்தால் எடுத்து கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்குறாங்க. வா வா அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுக்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க.